500 500 525 350 550 950 0 70 70 0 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 நாலு வந்து நாலு வந்து பதினாலு இரவு நாலு முப்பது நாலு நலபோ நாலு யாபை நாலு அர்பை நாலு டெபை நாலு எண்பது நாலு தம்ப நல நல்ல ஐந்து இரபு இரபாய் முப்பது முப்பது நலபாய் நலபாய் டேபாய் யாபி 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 ஐபாய் யாபி தரபாய் தரபாய் தெர்பை தரபாய் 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 ஐயோ தரபாய் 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 எம்ஜிஆர் சார் 888 88 தொாயை <coughs> రి బార్ ముప్పై ముప్పై ఆరు ముప్పై ఆరు ముప్పై ఆరు ముప్పై ఆరు ముప్పై ఆరు ముప్పై ముప్పై రెండు వందల డెబ్బై ఎనిమిది బాక్సులు ఆరు వందల ముప్పై టీవీఎస్ మండి అంతే సరిపోయి రెండు డెబ్బై முப்பாபதி <laughs> முப்பது <laughs> <laughs> நாலு யாவை ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி